Krishnagiri கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட காவேரிப்பட்டினம் பகுதியில் நடைபெற்ற காங்கிரஸ் ஆலோசனைக் கூட்டத்தில் எந்த ஒரு சிபாரிசுகளும் இன்றி தகுதியான மாவட்ட தலைவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் ரிஸ்வான் எம்எல்ஏ உறுதியளித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தும் விதமாக அமைப்பு சீரமைப்பு இயக்கம் என்ற பெயரில் நாடு முழுவதிலும் மாவட்டம் வாரியாக பொறுப்பாளர்களை நியமித்து அதன் வாயிலாக தொண்டர்களின் கருத்தை கேட்டு புதிய மாவட்ட தலைவரை நியமிப்பதற்கான நடவடிக்கைகளை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளராக கர்நாடக மாநிலம் பெங்களூரு சிவாஜிநகர் தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ரிஸ்வான் அர்ஷத் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அவர் கிருஷ்ணகிரி, ஓசூர், பர்கூர், வேப்பனஹள்ளி, ஓசூர், தளி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள காங்கிரஸ் கட்சியினர்களை நேரடியாக சந்தித்து மத்தியில் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் கரத்தினை வலு சேர்க்கும் விதமாக கருத்து கேட்கும் பணிகளை மேற்கொண்டார். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்திற்கு தகுதியான மாவட்ட தலைவர் தேர்வு செய்வதற்கான ஆலோசனை கூட்டம் ஓசூரில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் ரிஸ்வான் அர்ஷத் தலைமையில் கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் வசந்தராஜ் ஆகியோரும் பங்கேற்றனர். இதில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்திற்கு தகுதியான மாவட்ட தலைவர் நியமிப்பது குறித்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களிடம் கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் காங்கிரஸ் கட்சியை சிறப்பாக வழிநடத்திட யாரை தலைமையாக நியமிக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து காங்கிரஸ் தொண்டர்கள் தெரிவித்துள்ள கருத்துக்களை அறிக்கையாக டெல்லியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் தலைமைக்கு அனுப்பி வைக்கப்படும். பின்னர் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியால் எந்த ஒரு சிபாரிசுகளும் இன்றி தகுதியான மாவட்ட தலைவரை அறிவிக்க உள்ளதாக தெரிவித்தார். அப்போது மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் முரளிதரன், காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், திட்டக்குழு உறுப்பினர் ரகு, முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர் முத்து, முன்னாள் வட்டார தலைவர் செல்வராஜ், ஓபிசி மாவட்ட தலைவர் கவியரசன், முன்னாள் நகர தலைவர்கள் வின்சென்ட் தக்காளி தவமணி, ராமச்சந்திரன், இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் சக்திவேல், நகர தலைவர் ஸ்ரீராம் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஆசிரியர் கோகுல், கோவிந்தன், சரவணன், கருணாமூர்த்தி, சரத்குமார் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.